முருகாச்சரணம். திருச்செந்தூர் திருப்புகழ். தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வரமகளிர் நகையாடி தொண்டு கிழவனாதவனென இருமல் கிண்கிணினென உணரையே குளிர விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவ்வியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனு மேயுறவே தனையும் இளமைந்தருடைமை கடனே தெனமுடகு துயர் மேவி மங்கை அழுது விழவே எமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கும் பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதா ருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முலையுண்கண் வருக மலசூடிட வருக என்றும் பருவினோடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா அமர சிறை சிந்தை அசுரர் கிளைவே ரொடுமடிய ஆடு தீரா. திங்களரவு நது சூடிய பரம தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரிலினிதே மருவி வளர் பெருமாளே. உயிர் மங்கும் பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.